அடுத்த டாபிக் வந்து இரட்டுற மொழிதல். தமிழ் அழகனார் பற்றிய கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, தமிழ் அழகனாரின் இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். ஒன்று வந்து சரிதான். தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க, சண்முக சுந்தரம். ரெண்டாவது, தமிழ் அழகனார் பன்னெண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். இல்லை, ரெண்டும் சரிதான். தமிழ் அழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார் அப்படின்னு கேட்பாங்க. பனிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். இல்லை, ரெண்டும் சரிதான். மூணு, சந்த கவிமணி என குறிப்பிடப்படுகிறார். மூணு சரிதான். கொடுத்திருக்க மூணு கூற்றுமே சரியானது தான், அனைத்தும் சரி. தமிழ் அழகனாரின் இயற்பெயர் கேட்டாங்கன்னா சண்முக சுந்தரம். தமிழ் அழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்னா பனிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். தமிழ் அழகனார் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறார்னா சந்த கவிமணி என்று. இரட்டுற மொழிதல் பாடலில் முத்தமிழ் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது? இரட்டுற மொழிதல் பாடலில் முத்தமிழ் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முத்தினை அமிழ்தி எடுத்தல். இரட்டுற மொழிதல் பாடலில் முச்சங்கம் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது? மூன்று வகையான சங்குகளை தருதல். இரட்டுற மொழிதல் பாடலில் முச்சங்கம் வந்து கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறதுனா மூன்று வகையான சங்குகள் தருவது. தமிழின் மெத்த அணிகலன் என குறிப்பிடப்படும் நூல்கள் ஐம்பெரும் காப்பியம், இது முக்கியமானது. தமிழில் மெத்த அணிகலன் என குறிப்பிடப்படும் நூல்கள் எதுனா ஐம்பெரும் காப்பியம். இரட்டுற மொழிதல் பாடலில் மெத்த வணிகலன் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது? மிகுதியான வணிக கப்பல்களை. இரட்டுற மொழிதல் பாடலில் மெத்த வணிகலன் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறதுனா மிகுதியான வணிக கப்பல்களை. இரட்டுற மொழிதல் பாடலில் சங்கத்தவர் காக்க என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது? நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். இந்த பாடலில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருந்தாங்க? முத்தமிழ் கொடுத்துருந்தாங்க. முத்தமிழ் வந்து கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முத்தினை அமிழ்த்தி எடுத்தல். ரெண்டாவது என்ன கொடுத்துருந்தாங்க? முச்சங்கம் கொடுத்துருந்தாங்க. முச்சங்கம் வந்து கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மூன்று வகையான சங்குகளை தருதல். அடுத்து என்ன கேட்டிருந்தாங்க? மெத்த வணிகலன் கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மிகுதியான வணிக கப்பல்கள். அடுத்தது சங்கத்தவர் காக்க என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். முத்தமிழ் தூய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர். முத்தமிழ் தூய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தமிழ் அழகனார். இல்லை துய்ப்பது அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னன்னா துய்ப்பதுனா கற்பது அப்படின்றது அர்த்தம். துய்ப்பதுனா கற்பது. மேவலால் அப்படின்றது என்னன்னா பொருந்துதல். மேவலால் என்பது என்னன்னா பொருந்துதல். சந்த கவிமணி பாடிய இரட்டுற மொழிதல் பாடலில் தமிழ் எதனுடன் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது? ஆழியோடு, அதாவது கடலோடு. சந்த கவிமணி பாடிய இரட்டுற மொழிதல் பாடலில் தமிழ் வந்து எதனோடு ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆழியோடு. ஒரு சொல்லோ சொற்தொடரோ இருபொருள் பட வருவது சிலேடை, இரட்டுற மொழிதல் அணி ரெண்டுமே வரும். ஆப்ஷன் வந்து டி, பி மற்றும் சி சரி. மூன்று வகையான சங்குகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூன்று வகையான சங்குகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெண்சங்கு, சஞ்சலம், பாஞ்சசன்யம், முத்து சங்கு. இதில் பொருந்தாதது வந்து முத்து சங்கு தான். மூன்று வகையான சங்கு எதுன்னு கேட்டாங்கன்னா வெண்சங்கு, சஞ்சலம், பாஞ்சசன்யம், இது மூணு தான். மேவலால் என்பதன் பொருள், மேவலால்னா பொருந்துதல், துய்ப்பதுனா என்னன்னா கற்பது, இப்போ தான் பார்த்தோம். அன்று அவர் கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் என்று கூறியவர் சுப்புடு. அன்று அவர் கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் என்று கூறியவர் யாருன்னா சுப்புடு. கியா பே விஸ்வநாதன் பல் மருத்துவ நண்பரை எவ்வாறு அறிமுகம் செய்தார்? பல்துறை வித்தகர் என்று. இதெல்லாம் பேசிக் கொஸ்டின் தான். காலையிலேயே மாலையும் வந்துவிட்டது என சிலேடையாக கூறியவர் கி. வா. ஜெகநாதன்.